Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக தமிழிய ஆய்வாளர், சிந்தனையாளர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி Balachandran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
இன்று கிண்டியில் நடைபெற்ற கூட்டம்ங்கிறது வரலாற்றில் ஒரு முக்கியமானது. இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் வரலாற்றில் ரொம்ப முக்கியமான நிகழ்வு என்று முதலமைச்சர் நேற்றே குறிப்பிட்டாங்க. இன்று கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது மாநிலங்களுக்கும் ஆள் அனுப்பி தகவல் சொல்லி நீங்க வரணும்னு ஒரு முறையான அழைப்பை அவர் கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் இருந்து முதலமைச்சர்களோ துணை முதலமைச்சரோ அல்லது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் என்று பல்வேறு தரப்பிலிருந்து பலரும் கலந்து கொண்டதாக செய்திகள் வந்திருக்கிறது. ஆஹ் இதில் முதலமைச்சர் சொன்னதை, தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னதை எல்லா மாநிலம் வந்திருந்தவர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டதாகவும் ஒருமனதான தீர்மானம் என்றும் பல்வேறு விஷயங்கள் வந்திருக்கு. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறத ஒத்தி வச்சிருக்கணும். fair dilimitation அப்படிங்கிற ஒரு கான்செப்டை உருவாக்கியிருக்காரு. அதாவது டீலிமிட்டேஷன்னா ஃபேர் டீலிமிட்டேஷனா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் முன் வச்சிருக்கிறாரு. நீங்க இந்த ரெண்டு கருத்துக்களை எப்படி பாக்குறீங்க? இதை டெல்லி ஒன்றியம் எப்படி எதிர்கொள்ளுன்னு பாக்குறீங்க?
டெல்லி ஒன்றியம் வந்து இத அவங்க அவங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒண்ணு. அவங்க புது நாடாளுமன்ற கட்டடம் கட்டும் போதே எண்ணூத்து நாற்பத்தைந்து உறுப்பினர்கள் லோக்சபால இருக்கிற மாதிரி இருக்கைகள் அமைச்சிருக்காங்க. அப்ப அன்னைக்கே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க தீர்மானம் பண்ணிட்டாங்க, நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கணும்னு சொல்லி. இப்ப நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறத பத்தி யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. எப்படி எண்ணிக்கை அதிகரிக்கப்பட போகிறது அப்படிங்கிறதுலதான் பிரச்சனை வருது. இப்போ நமக்கு முதல்ல பல பேருக்கு தெரியாது, முதல்ல பாண்டிச்சேரியும் தமிழ்நாடும் சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சி இருந்தது, தமிழ்நாட்டுக்கு நாற்பத்தி ஒண்ணு இருந்தது.
ம் ம்
அப்புறம் நம்ம பாப்புலேஷன் குறைய குறைய இந்த டீலிமிட்டேஷன் ஆக்டுங்கிறத பத்தி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த டீலிமிட்டேஷன் ஆக்ட் வந்து அரசியல் சட்டத்தின்படி உட்பட்ட ஒரு சட்டம். ஜனத்தொகையின் அடிப்படையில் நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தொகுதிகள் கூட்டப்படலாம் அப்படிங்கிறதான், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. அடிப்படை ஜனத்தொகை.
ம்
இப்படி கூட்டும் போது நமக்கு வந்து ஜனத்தொகை குறைஞ்சதுனால நமக்கு நாற்பத்தி ஒன்னாந்து முப்பத்தொன்பது ஆச்சு. அப்போ தமிழ்நாடு அரசு வந்து அதை பாயிண்ட் அவுட் பண்ணி அவங்க கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நீங்க குடும்ப கட்டுப்பாடு சிறந்த முறையில் செயலாக்கணும்னு சொன்னீங்க, நாங்க சிறந்த முறையில் செயலாக்கணும், அப்ப எங்களுக்கு பனிஷ்மெண்டா, நல்ல வேலை பார்த்ததுக்கு பனிஷ்மெண்டா அப்படின்னு கேட்கும்போது ஒரு தேசிய தலைவராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் அதனுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு வந்து நைன்டீன் செவன்டி ஒன் இது சென்சஸ் ஃபிகர், ஏன்னா இந்த முப்பத்தொன்பது பிளஸ் ஒன்னு தமிழ்நாட்டுக்கு வந்தது நைன்டீன் செவன்டி ஒன் சென்சஸ் ஃபிகர்ல. அந்த அடிப்படையில யூபிக்கு வந்து எண்பத்தி எட்டு இருந்தது. அடுத்து உத்தரகண்ட் ஒரு மாநிலம் போன போது அந்த எட்டு அங்க போச்சு. இன்னைக்கு யூபிக்கு வந்து எண்பது இருக்கு.
அப்போ நைன்டீன் செவன்டி ஒன் சென்சஸ் பேசிஸ்ல இன்னும் அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மாறுதலே இருக்காது. ஏன்னா இந்த எப்படி வந்து இந்த டீலிமிட்டேஷன் ஆக்ட் படி என்ன பண்ணுவாங்க, ஒரு டீலிமிட்டேஷன் கமிஷன் ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் என்ன பண்ணும், அந்த கமிஷன் ஃபார்ம் பண்றதுக்கு முந்தி இருந்த லேட்டஸ்ட் சென்சஸ் ஃபிகரை வச்சு அதன் அடிப்படையில ஜனத்தொகையினுடைய அடிப்படையில வந்து நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து கூட்டப்படலாம் அல்லது குறைக்கப்படலாம்.
ம் ம்
இதுதான் இருந்த விஷயம். அப்போ நைன்டீன் செவன்டி ஒன் பேசிஸ்னு வந்ததுனால அடுத்து eighty one census, ninety one census இந்த அடிப்படையில எல்லாம் எந்த மாறுதல்களும் செய்யப்படவில்லை. தமிழ்நாட்டுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு கான்ஸ்டுவன்சி இருக்கு. அசம்பிளி அசம்பிளிலேயே இதை பண்ண முடியும். அசம்பிளி இருநூத்தி முப்பத்தி நாலு, அது இருநூத்தி முப்பத்தி நாலாவே இருக்கு, அதுக்கு மேல போகல. அதே மாதிரி இங்க ஐநூத்தி நாற்பத்தி மூணுங்கிறது மாறல, நாடாளுமன்றத்துக்கு வந்து மாறல. அடுத்து வாஜ்பாய் வந்தபோது he was another national leader. அவர் பிஜேபியா காங்கிரஸாங்கிறது கொஸ்டின் இல்லை, he was a national leader. அவர் இந்தியாவை முழுமையாக பார்த்தார். அதனால அவர் வந்து இதனுடைய நியாயத்தை உணர்ந்து இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகள் அவர் வந்து கூட்டி வச்சார். எயிட் எயிட்டியத் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் நினைக்கிறேன். அதுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு பேசிஸ்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. இப்போ சில பேர் கேட்கறாங்க, எதுக்கு இன்னும் என்னமே ஸ்டெப் எடுக்கலையே, அதுக்குள்ளேயே தாம் தூம்னு சொல்லி தமிழ்நாட்டு முதல்வர் குதிக்கிறாருன்னு சில பேர் கேட்கறாங்க. தமிழ்நாட்டுல உள்ள சில அறிவுஜீவிகள் கேட்கறாங்க, பிஜேபியுடைய ஆதரவாளர்கள், bjp கட்சிக்காரங்கள்லாம் கேட்கறாங்க. இப்படி கேட்கறதுக்கு பதில் என்னன்னா, நம்ம முதல்ல இந்த டீலிமிட்டேஷன் ஆக்ட், டீலிமிட்டேஷன் கமிஷனை பத்தி புரிஞ்சுக்கணும். டீலிமிட்டேஷன் ஆக்ட் என்ன சொல்லுது? டீலிமிட்டேஷன் கமிஷன் ஃபார்ம் பண்ண உடனே அதுக்கு முந்தி இருந்த லேட்டஸ்ட் சென்சஸ் ஃபிகர் அடிப்படையில நாடாளுமன்ற தொகுதிகள் மற்றும் சட்டமன்ற தொகுதிகள் சீரமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னைக்கு நான் வந்து டெல்லியில இருந்து என்னுடைய நண்பர் சொன்னாரு, ஹவுஸ் சர்வே ஏற்கனவே ஆரம்பிச்சுட்டாங்க. சென்சஸுக்கு பெர்லூடு வந்து ஹவுஸ் சர்வே. ஹவுஸ் சர்வே ஆரம்பிச்சாங்கன்னா அடுத்து சென்சஸ் ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொரோனாவை காரணம் காட்டி இங்க சென்சஸ், அது கொரோனாவை காரணம் தான் காட்டினாங்க. ஏன்னா அந்நேரம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு பல கட்சிகள் வந்து டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து இவங்களுக்கு இடைஞ்சலா போயிரும், இவங்களுடைய ஓட் பேங்க் இடைஞ்சலா போயிரும்னு அதை தள்ளி போட்டுக்கிட்டே போனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பண்ணணும்னா இருபத்தி ரெண்டுல பண்ணலாம், இருபத்தி மூணுல பண்ணலாம், இருபத்தஞ்சு வரைக்கும் பண்ணல. இப்போ இருபத்தி ஆறுல வந்து இவங்க சென்சஸ் முடிச்சிட்டாங்கன்னு வைங்க. ஏன்னா இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ரெண்டு வருஷத்துல தாராளமா முடிக்கலாம். அப்படி இருபத்தி ஆறுல முடிச்சிட்டாங்கன்னா அடுத்த தேர்தல் நாடாளுமன்றத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வருது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு அதுக்கு இம்மீடியட்லி பிஃபோர் முன்பட்டதாக இருக்கிறது என்னது, இந்த இருபத்தி ஆறுலயோ இருபத்தி ஏழுலயோ நடத்தின சென்சஸ் ஃபிகர். அந்த சென்சஸ் ஃபிகருடைய அடிப்படையில் வச்சு பண்ணா என்ன ஆகும்? இப்ப அமித்ஷா வந்து என்ன பண்றாரு, சுகர் கோட்டட் வேர்ட்ஸ் சொல்றாரு, உங்களுடைய தொகுதிகள் குறைக்கப்படாதுன்னு சொல்றாரே ஒழிய ப்ரோரேட்டா பேசிஸ் வச்சிருப்போம்னு சொல்லும் பொழுது அதுல என்ன ஆபத்து இருக்கு? உங்களுக்கு நாங்க முப்பத்தொன்பது பிளஸ் ஒன்னு நாற்பது வச்சிருப்போம், யூபிக்கு நூத்தி இருபது ஆகலாம், நூத்தி முப்பது ஆகலாம், நூத்தி முப்பது நாற்பது ஆகலாம் பாப்புலேஷன் பேசிஸ்ல. ப்ரோரேட்டா பேசிஸ் அண்ணாமலை என்ன சொல்றாரு, அதான் தெளிவா சொல்லிட்டாரு உள்துறை அமைச்சர், ப்ரோரேட்டா பேசிஸ்ன்னு விகிதாச்சார முறைப்படி தானே வைப்போம்னு சொல்லிட்டாரு, உங்களுக்கு நாற்பதும் காப்பாற்றப்படும் சொல்லிட்டாரு, எதுக்கு இவர் தேவையில்லாம பிரச்சனையை கிளப்புறாருன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. இது மக்களை ஏமாத்துற வித்தை.
ம், ம்.
அரைகுறை உண்மைகள் முழு பொய்யை விட ஆபத்தானவை. அமித்ஷா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு சென்சஸ் ஃபிகர்ல இருந்த அந்த ப்ரோரேட்டா பேசிஸை வந்து நாங்க கொடுப்போம்னு சொல்லவே இல்லையே.
ம், ம், ம்.
அப்ப அவர் ப்ரோரேட்டா பேசிஸ் சொல்லும் போது என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரு? நாங்க வந்து உங்களுக்கு நாற்பது கொடுப்போம், ஆனா என்னைக்கு உள்ள பாப்புலேஷன் பெர்சன்டேஜ் பார்த்தோம்னா யூபி வந்து இவ்வளவு பாப்புலேஷன் கூடி இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நூத்தி இருபது நூத்தி உங்களுக்கு நாற்பது கிடைச்சிருதுல அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க ஒழிய வெளிப்படையா.
ம்.
இப்ப இவர் சொல்றாரு, அண்ணாமலை சொல்றாரு, எதுக்காக இந்த போராட்டம்னு ஒரே ஒரு அறிவிப்பு பிரதம மந்திரி சொல்லட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்தது அந்த சென்சஸ் ஃபிகர் அடிப்படையில ப்ரோரேட்டா பேசிஸ் இருக்கும், நாங்க அதுக்கு சட்டம் இயற்றுவோம் சொல்ல முடிஞ்சது.
ம்.
யார் என்னன்னு சொல்ல மாட்டாங்க. அதை இவங்க சொல்லாத போது இவங்களுடைய சூழ்ச்சி தான் தெரியுது. திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஒண்ணு தெரியணும், அவர் வந்து bjp, bjp பாலிசியை வந்து அவர் ஃபாலோ பண்ணுவார், எல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல சி சுப்பிரமணியம், ஓவி அழகேசன் பழுத்த காங்கிரஸ்காரங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மினிஸ்டரா இருந்தாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த பொழுது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தமிழகத்தை ஆண்டு கொண்டிருந்த congress கட்சி கையாண்ட விதம் தங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லைன்னு சொல்லி தமிழர்களாகிய அந்த இரண்டு அமைச்சர்கள், ஒன்றிய அமைச்சர்கள் வந்து ராஜினாமா பண்ணாங்க.
ஆமா. ம்.
இது அண்ணாமலை புரியணும். தமிழர்னு சொல்லி வரும்போது தமிழர் நலனை பாதுகாக்காம இருந்தீங்கன்னா நீங்க இன்னைக்கு வரைக்கும் நான் உறுதியா நம்புறேன், தமிழ்நாட்டுல bjp வந்து கிராமத்து அளவுக்கு சென்றடைந்ததற்கு அண்ணாமலை ஒரு முக்கியமான காரணம், சந்தேகமே இல்லை, நான் நம்புறேன். ஆனா இப்படி தமிழர் நலனுக்கு விரோதமா அரையும் குறையுமான பே பேச்சை பேசிக்கிட்டு இருந்தாருன்னா தமிழர்களை ஏமாத்துற வேலையில அதுல கைதேர்ந்தவங்க அமித்ஷாவும் இவரும் பிரதம மந்திரியும் தமிழர்களை ஏமாத்துற பசப்பு வார்த்தைகள் சொல்லி ஏமாத்துவாங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். இரும்பு காலம் தமிழகத்திலிருந்து தான் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இதை சொன்னது வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்றேன், இதை கண்டுபிடிச்சது stalin இல்ல, கண்டுபிடிச்சது ஆய்வாளர்கள். ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சதை stalin உலகத்துக்கு சொன்னார். இப்படி உலகத்துக்கு அவர் சொல்லும் போது இந்த கண்டுபிடிச்ச ஆய்வாளர்கள் தங்களுடைய கண்டுபிடிப்புகளை நாலு பெரிய பரிசோதனை கூடங்களுக்கு அனுப்பினார்கள். அமெரிக்காவில் உள்ள புளோரிடா உட்பட நாலு பெரிய பரிசோதனை சோலைகளுக்கு அனுப்பினார்கள். நாலு பேரும் இவங்களுடைய கண்டுபிடிப்பை உறுதிப்படுத்தினாங்க. இவங்க சரியா தான் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாட்டுல நாகரிகம் வந்து இரும்பு நாகரிகம் வந்து ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முற்பட்டது. அப்போ சிந்து சமவெளி நாகரிகமும் இங்க உள்ள தமிழர் நாகரிகம் they were co existing, if not identical civilization they were parallel civilization. நான் கேட்கிறேன், எதுக்கு எடுத்தாலும் தப்பு தவறுமா சொன்னாலும் குறளை சொல்றாருங்கிற அளவுல எனக்கு சந்தோஷம். நம்ம பிரதம மந்திரி மேல குறளை சொல்லிக்கிட்டே போறாரு.
<laughs>
உலகத்திலேயே பழமையான மொழி தமிழ்னு சொல்ற அவரு இந்த கண்டுபிடிப்பை பத்தி ஏன் மௌனம் கேட்கிறாரு? ஏன் திடீர்னு மௌன குருசாமி ஆகுறாரு? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? உண்மையான பெருமை தமிழர்கிட்ட இருந்தா அதை ஏத்துக்கிற மனப்பான்மை இவங்ககிட்ட கிடையாது.
இதுதான் உண்மை. இங்க நான் பார்த்ததுலயே லஞ்ச ஊழல் மிக்க கட்சி அதிமுக தானே amistha சொல்லுவாரு, சொல்லிட்டு அவங்க கூட கூட்டணி வைப்பாரு.
ஆமா.
இதுதான் இவங்களுடைய நிலை. அப்ப இன்னைக்கு வந்து இன்ன தேதியில ஏன் இன்னைக்கே stalin வந்து இப்ப இந்த இதை முன்னெடுக்கிறாருன்னா, இவங்க காம்ப இதை வந்து டீலிமிட்டேஷன் கமிஷனை கான்ஸ்டியூட் பண்ணிட்டா அந்த டீலிமிட்டேஷன் கமிஷனுடைய அதிகாரத்தை பத்தி சொல்றேன். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த சென்சஸ் ஃபிகர் இவங்க வந்து இந்த மாதிரி nineteen seventy one census figure பேசிஸ்ல இருக்கணும்லாம் ஒன்றும் சொல்லாம டீலிமிட்டேஷன் கமிஷன் தன்னுடைய வேலையை செய்யும் அப்படி சொல்லி ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா, இன்றைக்கு உள்ள சட்டப்படி அந்த டீல் ஃபார்ம் பண்ணதுக்கு இம்மீடியட்லி பிஃபோர் என்ன சென்சஸ் ஃபிகர் இருந்ததோ அதனுடைய அடிப்படையில் டீலிமிட்டேஷன் கமிஷன் வந்து வேலையை துவங்கும்.
ம். ம்.
இவங்கெல்லாம் சொல்றாங்க இப்பயே ஏன் கத்துறாரு, இப்பயே ஏன் கத்துறாருன்னு. டீலிமிட்டேஷன் கமிஷனுக்கு உள்ள அதிகாரம் என்ன தெரியுமா? அவங்க தங்களுடைய வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் அவர்களுடைய முடிவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திற்கு முதற்கொண்டு யாரும் போக முடியாது. எந்த நீதிமன்றமும் இவர்களுடைய முடிவில் தலையிட முடியாது.
ம்.
Number one. Number two, நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றங்களிலும் இவர்களுடைய முடிவுகள் விவாதிக்கப்படலாம். ஆனால் அந்த முடிவுகளில் எந்த திருத்தமும் கொண்டு வருவதற்கு நாடாளுமன்றத்திற்கோ எந்த சட்டமன்றத்திற்கோ அதிகாரம் கிடையாது. இதுதான் சட்டம். அப்ப டீலிமிட்டேஷன் கமிஷன் ஃபார்ம் பண்ற வரையும் கையை கட்டி உட்காந்துட்டு அதுக்கப்புறம் stalin ஏதாவது பேசினாருன்னா என்ன சொல்லுவாங்க? அது சட்டப்படி அவங்க செய்யறாங்க, நீங்க என்ன தூங்கிட்டு இருந்தீங்களா அந்நேரம் கேட்பாங்க. இப்ப முழிச்சுக்கிட்டு தான் சரியான முழிப்பு. உங்களுக்கு நினைவு இருக்கும், உங்களுடைய இதுலயும் சொல்லியிருக்கேன், சேனல்லையும் சொல்லியிருக்கேன். மற்ற ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை நான் எடுத்தேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை, தென்னிந்திய மாநிலங்கள் அத்தனை பேரும் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அந்நேரமே நான் சொன்னேன்.
ம்.
முப்பத்தொன்பது சீட்டு எனக்கு காப்பாற்றப்படணும், தயவு செய்து கேட்காதீங்க. Proportionate as in nineteen seventy one கேளுங்க, இல்லைன்னா ஏற்கனவே மைனாரிட்டி இருக்க நம்ம இன்னும் மைனாரிட்டி ஆயிடுவோம். இன்னைக்கு ஒரு டிஷர்ட்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு சொல்றாங்க. ஹார்வர்டு யூனிவர்சிட்டி உலகத்துல புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள்ல ஒண்ணு. அந்த பல்கலைக்கழகத்துல பட்டமேற்பு விழாவில் என்ன சொல்றாங்க, அங்க உலகத்துல பல பகுதிகளிலிருந்து, ஆப்பிரிக்கால இருந்து, ஆஸ்திரேலியால இருந்து, யூரோப்ல இருந்து, அமெரிக்கால இருந்து, ஆசியால இருந்து எல்லாத்துலயும் வர்றாங்க. அவங்களுக்கு என்ன தெரியுமா சொல்லப்படுது? உங்களுக்கு விருப்பமான உங்களுடைய தேச உடை அணிந்து நீங்கள் வாருங்கள். தமிழ்நாட்டில இருந்து என்னுடைய ஜூனியர் ஒருத்தர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து அங்க போயிருந்தார். அவருடைய பட்டமேற்பு விழாவுக்கு நான் போயிருந்தேன். வேஷ்டி கட்டிட்டு போனார்.
ம்.
அது அனுமதிக்க, ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்தந்த உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுக்கு உணர்ச்சி இருக்கு. இங்க இவங்க ஒரு டிஷர்ட் போட்டு போக கூடாதான். நான் இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஏர் இந்தியா இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு இவங்க பதவிக்கு வந்தோடனே ஏர் இந்தியால இனிமேல் வெஜிடேரியன் ஃபுட்டு தான் கொடுப்போம். நீ யார் உன் சாப்பாடை நான் சாப்பிடணும்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன கொழுப்பு இருக்கு?
ஆமா, ஆமா.
நீ ஏன் எனக்கு டிக்கெட் எடுத்த? ஏன் பணத்துல ஏன் காசுல நான் டிக்கெட் எடுக்கும் போது நீ இந்த சாப்பாடு தான் சாப்பிடுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? இதுதான் இந்த எதேச்சை அதிகாரம் தான் அங்க இருக்குங்கிறதுனாலதான் இப்பயே கடிவாளம் போடணும்னு சொல்லி stalin வந்து ஃபைட் பண்றாரு. அது மற்ற மாநிலங்கள் அத்தனை பேரும் உணர்ந்துகிட்டாங்க.
ம்.
அவங்க எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு வந்து ஃபைட் பண்றாங்க.
இல்ல, இப்ப நீங்க இதுல உங்களுடைய அதாவது இப்ப இருக்கிற முடிவுங்கிறது தென்னிந்திய மக்களை பாதிக்கும், தமிழர்கள் உட்பட. இப்ப எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகையை எடுக்கக்கூடாது, அதுல ஒழுங்கா ஃபாலோ பண்ணதுனால தமிழர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு மக்கள் தொகையை கட்டுப்பா கட்டுப்பாட்டை. இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகையை தான் இவங்க வந்து இப்ப எடுக்க போறாங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு கடைசியா நமக்கு எடுத்திருக்கிறாங்க. எழுபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினொன்னு இது ரெண்டுல எதை பின்பற்றினாலும் தென்னிந்தியா பாதிக்கப்படும் தானே. இதை வேற எந்த ஆல்டர்னேட்டிவ்ல அதை எடுக்கணும்னு நம்ம முன் வைக்கிறோம்.
இல்ல, எழுபத்தி ஒண்ணு தான் ஃபாலோ பண்ணணும். அதாவது எழுபத்தி ஒண்ணுலயே நம்ம பாதிக்கப்பட்டோம், ரெண்டு பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சி குறைஞ்சது.
ம் ம் ஆ அதான் கேட்குறேன். ஆ ம்
ஆனால் எழுபத்தொன்னுக்கு அப்புறம் எதை சொன்னாலும் முப்பத்தொன்பதுல இருந்து முப்பத்தி அஞ்சு ஆகும், முப்பத்தஞ்சுல இருந்து இருபத்தி ரெண்டு ஆகும், அந்த மாதிரி போயிடும். அல்லது நம்ம வந்து முப்பத்தொன்பதுலயே நிற்போம், அவங்க எண்பதுல இருந்து நூறு ஆவாங்க, நூறுல இருந்து நூத்தி முப்பது ஆவாங்க, நூத்தி நாற்பது ஆவாங்க.
நூறு நூறு
அதனாலதான் எழுபத்தி ஒன்றில் இருந்த விகிதாச்சாரம் காப்பாற்றப்பட வேண்டும்னு கேட்கிறோம்.
ம்
ஏன்னா எழுபத்தி ஒண்ணுல இந்த ஆபத்துக்களை உணர்ந்து ஒரு சட்டம் இயற்றினார்கள், அதுக்கு பின்னாடி நம்ம போக முடியாது. அதனால எழுபத்தி ஒன்னாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம்.
ம் ம் அதுவே கொஞ்சம் பாதிப்பு தான் நமக்கு, இருந்தாலும் அதையாவது ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றோம் நம்ம. ம் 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 இப்போ அது குறித்து அவங்க தெளிவான பதில் எதுவுமே சொல்ல போறதில்ல.
ஆமா ஆமா,
கேட்டால் யாருக்கும் பாதிக்கப்படாதுல, ஏன் தேவையில்லாம பண்றீங்க, stalin தேவையில்லாம இது போடுறாரு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை அவங்க முன் வைக்கிறாங்க.
அதாவது என்னைக்கு செஞ்சதெல்லாம் கரெக்டுங்க.
இப்போ ஆ ம் ம்
ஏன்னா இது இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
ம்
நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தோட குடியரசுத் தலைவரை சந்திப்பார்கள், பிரதம மந்திரிக்கு கடிதம் எழுதுவார்கள்.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போனோம்னா கோர்ட்டு முதல்ல என்ன சொல்லுவாங்க, நீங்க ஒன்றிய அரசுல கேட்டீங்களான்னு கேட்பாங்க. அவங்ககிட்ட பதில் வாங்குனீங்களா, நீங்க எழுதுனீங்களா, பதில் கொடுத்தாங்களா, அல்லது பதில் கொடுக்காம இருந்தாங்களா?
ம்
அப்ப நாங்க ஒன்றிய அரசுக்கு உத்தரவு போட முடியும், நீங்க சீக்கிரமா வந்து பதில் கொடுங்கன்னு உத்தரவு போட முடியும்.
ம்
நேரடியாக எங்கிட்ட வந்தா நாங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு தான் நீதிமன்றம் கேட்கும். அதனால இன்னைக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் சரியான ஸ்டெப் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த எழுபத்தி ஒண்ணு வந்து இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு வச்சிருக்கணும்னு கேட்கறாங்கல்ல, இது வந்து இந்திய கூட்டணியில் உள்ள வட இந்திய கட்சிகளை ஆதரிக்காது. ஏன்னா அவங்க என்ன, அவங்களுக்கு வந்து அதிக சீட்டு வருங்கிறத அவங்க எப்படி கட் பண்ணுவாங்க? இப்ப பிஜேபியுடைய கால்குலேஷன் அதுதான். இந்த congress வந்து எப்படி வட இந்திய மாநிலங்கள்ல வந்து இந்த டிமாண்டை வைப்பாங்க, அப்ப வட இந்திய மாநிலங்கள் அவங்க செல்வாக்கு குறையும்ல, நம்ம போய் சொல்றோம் உனக்கு சீட்டு கூட்டணும்னு சொல்றேன், congress காரன் வந்து தமிழ்நாடு கூட சேர்ந்துட்டு உன் சீட்டை குறைக்கணுங்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும்ல அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க.
ம்
அப்போ இதை வந்து இதை வந்து ஒரு டிமாண்டா கேட்டு இந்த டிமாண்டை ஏத்துக்கலன்னா சரி அட்லீஸ்ட் ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியும். அதனால இதை ஒரு ப்ரெஷர் பாயிண்டா தான் வைக்க முடியும், ப்ரெஷர் பாயிண்டா தான் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம் இப்போ நீங்கள் இந்தியா கூட்டணி கட்சியிலே ஒரு இந்திய மனநிலை, அதாவது வட இந்திய மனநிலையில் இருப்பதால் இது நமக்கு பாதிப்பு அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நீங்கள் உள்ளது உள்ளபடி பதிவு செய்கிறீங்க. இந்த இடத்துல தான் எனக்கு இன்னொரு கேள்வி கேட்க தோணுது. இந்தி பேசாத மாநிலமாக இருக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய மாநிலமான மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய மம்தா பானர்ஜி இதை புறக்கணிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில வலதுசாரிகள் அந்த வாதத்தை தான் பிடிச்சுக்கிட்டாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், pawan kalyan கட்சியிலேருந்து வந்துட்டாருங்கிறீங்க, congress உம் ஆம் ஆத்மியும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பஞ்சாப்ல உட்கார்ந்துருக்காங்கன்னு சண்டை போடுறீங்களே, இந்தியா கூட்டணியில முக்கியமான ஆளா இருக்கிற இந்தி பெல்ட் இல்லாத இந்தி பேசாத மாநிலமான முக்கியமான மாநிலமான ஆன்டி bjp பேசி கொண்டிருக்கக்கூடிய தீதி மம்தா பானர்ஜி அவரும் வரல, அவர் சார்பா யாரையும் அனுப்பலையே, ஏன்? இதுல இருந்தே இது பெரிய இன்னும் ஒற்றுமையாகலன்னு தெரியுதுங்கிறத பாஜகவினர் இன்னைக்கு மிகப்பெரிய முக்கியமான வாதமா வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
எங்க முதலமைச்சர் வந்து அங்கேயே வந்து சில பேர் சொல்லுவாங்க, எங்க ஆத்தா அங்காள பரமேஸ்வரின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அங்காள பரமேஸ்வரி நாளைக்கு இன்னொரு முடிவு எடுக்கலாம். அவங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படி பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அதனால அவங்களுக்கு இன்னைக்கு உள்ள பிரச்சனைகளை இதை வந்து பார்க்காம இருந்திருக்கலாம். இன்னொன்னு கேக்குறேங்க, எண்பது மார்க் வாங்கினோடனே நீ ஏன் நூறு மார்க் வாங்கலன்னு கேட்டா அது என்னங்க நியாயம்?
ம்
இருபத்தி ரெண்டு மாநிலத்துல இருந்து வந்திருக்காங்க, அதெல்லாம் கண்ணில் படலையா?
ம் ம்
இந்த மம்தா பானர்ஜி ஒருத்தங்க வரலங்கிறது மட்டும். அப்ப நான் கேட்கிறேன், நாங்க எப்படி கேட்போம்ல, ஆந்திர மாநில இருந்து ஆந்திர மாநிலத்தில இருந்து இவர் வந்திருக்கிறாரு pawan kalyan.
pawan kalyan கட்சி, pawan kalyan.
அவர் உங்களுக்கு ஆமா, அவர் உங்க அவர் ஏறக்குறைய bjp தான் சொன்னாங்க எல்லாரும்.
ஆமா ஆமா ஆமா, முழு முழுமையான சங் பரிவாரா இருக்காரு அவரு.
அவரே ஏன் வந்தாரு?
ம்
ஒய்எஸ்ஆர் வரல. ஆனா இது விஷயமா ஏற்கனவே நம்முடைய கருத்தை ஒன்றுபட்டு அவர் கடிதம் எழுதியிருக்காரு. அப்ப நாளைக்கு வரலாமே, ஹைதராபாத் மீட்டிங் அவர் வரலாமே.
ம் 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 ம்
முதல்ல நீட்டுக்கு யாருங்க சப்போர்ட்? நீட்டை ஏத்ததுக்கு யாருங்க நமக்கு ஆதரவு கொடுத்தாங்க? யாருமே கொடுக்கல, தனியா ஃபைட்.
ஆமா ஆமா, இன்க்ளூடிங் கேரளா கேரளா மேற்கு வங்கம் யாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணல.
இன்னைக்கு ஒவ்வொருத்தரா வர்றாங்கல்ல,
ஆ ஆமா ஆமா.
அது மாதிரி தான் இது நடக்கும்.
ம் நீட்டுக்கு எதிராக நீங்க கவனிச்சிருப்பீங்க, அகிலேஷ் யாதவ் கூட ஒரு முறை நீட்டுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் எந்த அடிப்படையிலனா சமூக நீதி, நம்ம எதிர்க்கிற மாநில உரிமைங்கிற அடிப்படையில் இல்லை. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, கோச்சிங் சென்டர் மூலமா மிகப்பெரிய ஃப்ராடு நடக்குதுன்னு அகிலேஷ் யாதவ் சொன்னார். அகிலேஷ் யாதவ் இது மிகப்பெரிய இது, நீட்டை கொண்டு வராதீங்க, இது என்ட்ரன்ஸ் இல்ல, பணக்கார பசங்க திருட்டுத்தனமா பாஸ் பண்றதுக்கு வழின்னு அகிலேஷ் யாதவ் சொன்னார். தமிழர் கிடையாது அவர், அவர் சொன்னாரு நீட்டுக்கு எதிராக. அதனால
நமக்கு உள்ள பலமும் பலவீனமும் என்னன்னா, ஒண்ணு ஆரம்பிக்கும் போதே இது எத்தகைய தீங்குகளை விளைவிக்கும்னு நமக்கு முதல்லயே தெரிஞ்சிருது.
ம்
அதனால நம்ம வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிடுறோம்.
ம் ம்
மற்றவங்க கொஞ்சம் லேட்டா வர்றாங்க.
ம் ம் ம். இப்ப அடுத்த இது சந்திப்பு ஹைதராபாத் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹைதராபாத்னா அப்ப நாயுடு கண்டிப்பா இருப்பாருன்னு தானே அர்த்தம். ஏன்னா பவன் கல்யாணே வந்துட்டாரு. நீங்க அழகா சொன்னீங்க, நாயுடு வந்திருந்தா கூட நீங்க இவ்வளவு ஆச்சரிய குறிகளோட இந்த விஷயத்தை சொல்லியிருக்க மாட்டீங்க. ஏன்னா chandrababu naidu கூட இவங்க அளவுக்கு சங்கியாக அவர் செயல்படலை. என்னதான் இருந்தாலும் அவர் வந்து ஒரு ஒரு ஏற்கனவே ஆண்டவர், சி தெலுங்கானா ஆந்திராவின் மனநிலை உடையவர். அவர் வரல, பவன் கல்யாணே வந்துட்டாரு, bjp யோட ஆளா இருக்கக்கூடியவர். ஹைதராபாத்ல அடுத்த மீட்டிங்னா அதுல நாயுடு கண்டிப்பா இருப்பார்ல?
தெரியல, எனக்கு ஒண்ணு தோணுது. ஆனா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன், அதுக்கு மேல விளக்கம் கேட்காதீங்க.
சரி.
மாயாவதி chandrababu naidu இருவரும் ஒரே காரணத்தினால் தான் மௌனம் காக்கிறார்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. இதுக்கு மேல நான் ஒண்ணும் சொல்ல விரும்பல.
ஓ சரி சரி சரி.
<laughs>
இந்த டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து டெக்னிக்கலாகவும் மக்களுக்கு நிறைய போய் சேர வேண்டிய ஒரு விஷயம், அரசியலாகவும் போய் சேர வேண்டிய விஷயம். அதனால தான் உங்களை போன்ற ஒரு விருந்தினரை நான் தேர்ந்தெடுத்தேன். ஏன்னா நீங்கள் டெக்னிக்கலாகவும் சொல்லுவீங்க, அரசியல் உணர்வோடையும் இதை பதிவு செய்வீங்க. அந்த அடிப்படையில் இந்த டீலிமிட்டேஷனை ரெண்டு விதமாகவும் நம்ம எப்படி பார்க்கணும். வெறுமனே தமிழர் பாதிக்கப்படுறோங்கிற அரசியல் மட்டுமல்ல, இதில் அறம் கிடையாது, இது ஒரு நேர்மை கிடையாதுங்கிற விஷயத்தை நீங்கள் பதிவு செய்றீங்க. ஆனால் இந்த டீலிமிட்டேஷனை இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி போட்டிருக்கோம்னு சொல்லும் போது இன்னைக்கு கனிமொழி மேடம் கூட சொல்லியிருக்கிறாங்க, இந்த மறு தொகுதி சீரமைப்புக்கு பிறகு நிறைய பிளானை bjp வச்சிருக்கு. மகளிர் மசோதா போன்ற விஷயங்கள்லாம் ஆ வரட்டும், மறு தொகுதி சீரமைப்பு செஞ்சதுக்கு அப்புறம் மகளிர் மசோதா ஒரேடியா அலாட்மெண்ட் பண்ணிட்டு புது பார்லிமெண்ட்ல பெண்களுக்கான ரிசர்வேஷனை பேசலாங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த இது தள்ளி போகும்போது இந்த மாதிரியான முற்போக்கான அம்சங்கள் திட்டங்களும் தள்ளி போகுமா?
ஆமாம், ஏன்னா அவங்க வந்து விமென்ஸ் ரிசர்வேஷன் கொண்டு வந்தது ரொம்ப புத்திசாலித்தனமா இதை மறுசீரமைப்பு நடத்தினதுக்கு அப்புறம் உள்ள பார்லிமெண்ட்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
நம்ம இதுலயே நான் ஒரு தடவை சொல்லியிருக்கேன், ஏன் அப்படி பண்ணணும்? அதான் முப்பது பர்சன்ட் அதுதானே கணக்கு. இன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு முப்பது பர்சன்ட் கொண்டு வர வேண்டியதானே.
ம்
அடுத்த பார்லிமெண்ட்ல எண்ணூறா இருந்ததுன்னா எண்ணூறுல முப்பது பர்சன்ட் ஆட்டோமேட்டிக்கா வந்துட போகுது.
ஆ
இது எதுக்கு மறுசீரமைப்பு வரைக்கும் ஒத்தி வைக்கணும்?
ம்
ஏன்னா இவர்கள் பெண்கள் விடுதலையை ஆதரிப்பவர்கள் இல்லை.
ம்
அடிப்படை பிரச்சனை அங்கதான் இருக்கு. இது இங்க இதுக்கு வந்து இவங்க whatever name they call it Dravidian ideology, என்ன பேர் வேணாலும் சொல்லுங்க. இங்க பாரம்பரியம் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இருந்ததை வ- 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 வழி வ- வழிமொழிந்து நடந்த ஒரு அரசாங்கம் நூறு வருஷமா இங்க இருந்தது. அது ஜஸ்டிஸ் பார்ட்டியுடைய அரசாங்கமா இருக்கட்டும், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் காமராஜுடைய congress அரசாக இருக்கட்டும், திரா- திராவிட முன்னேற்ற கழகம், திரா- அது அதிமுக முன்னேற்ற கழகம், எல்லாருமே அதுல இருந்து நழுவல.
ம் ம்
அங்க அதே மாதிரி இதை வந்து வர்ணாசுர தர்மத்தை உண்மையாக நம்புபவர்கள் அங்க உள்ளவங்க. அங்க உள்ள காங்கிரஸ்காரங்க கூட வர்ணாசுர தர்மத்தை நம்புறவங்க.
ம் ம் ம்
அதுதான் ராகுல் காந்தியுடைய பிரச்சனையே. அதனால அங்க வந்து ராகுல் நல்லா சொன்னாரு, இன்று நடந்து கொண்டிருப்பது ஆயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் கருத்தியல் யுத்தம் அப்படின்னு. அதனாலதான் அவர் சொன்னாரு. அதனால there is a basic difference in ideology.
ம் ம்
பெண்கள் முன்னேறி இப்ப யூபிக்கு வந்து நீங்க வந்து பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. தமிழ்நாடு தமிழ்நாடு கர்நாடகா ரெண்டு மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயோ இருபதுலயோ ஒரு வருஷத்துல தமிழ்நாடு கர்நாடகா ரெண்டு மட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து ரெண்டு லட்சம் கோடி ரூபா கொடுத்தாங்க இங்க இருந்து போன வரி. அதே வருஷம் யூபியில இருந்தும் பீகார்ல இருந்தும் மொத்தமா போனது முப்பதனாயிரம் கோடி ரூபா.
ஏப்பா. ம் ம்
அடுத்து ச- இது வந்து நிதிக்குழு வந்து இது ப- ப- இது ம- ப- ம- மாநிலங்களுக்கு வந்து நிதி பகிர்ந்தளிக்கிறாங்க. சென்ட்ரலுக்கு வர்றதுல மொத்தம் நாற்பத்தோரு பெர்சென்ட் வந்து இவங்க இவங்களுக்கு போகணும், ஸ்டேட்டுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கிரைட்டீரியா என்ன? எந்த பேஸ்ல பிரிப்பாங்க? ஒரு மாநிலத்துடைய பரப்பளவு, ஒரு மாநிலத்துடைய மக்கள் தொகை, மாநிலத்துடைய வறுமை இண்டெக்ஸ், பாவர்ட்டி இண்டெக்ஸ், இந்த மூணு தான் பேசிக் ரீசன் அதிகமா பணம் கொடுக்கறதுக்கு. இந்த மூணுலயுமே வந்து அண்ணாச்சி மாதிரி தான் ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
யூபியும் பீகார் தான் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்போ தொடர்ந்து அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன், எனக்கு அதை பத்தி வருத்தம் இல்லை. நம்ம எல்லாரும் ஒரு குடும்பம். ஒரு புள்ள சவல பிள்ளையா இருந்ததுன்னா அதனால அந்த சவல பிள்ளைய வந்து நம்ம விட்டுருவோமா? ஆனா சவல பிள்ளைக்கு கொடுக்கறது மூலம் அது ஊட்டத்தை ஊட்டத்தோட வரணும். தொடர்ந்து சவல பிள்ளையாவே இருப்பேன்னு சொல்லக்கூடாது. அப்ப அங்க வந்து பெண்கள் முன்னேற்றம், நலிந்தவர்களுக்கான பாதுகாப்பு, இவங்களுக்கு சிறுபான்மையினருக்கான பாதுகாப்பு, இதெல்லாம் தொடர்ந்து வந்து சட்டங்கள் இயற்றப்பட்டு இங்க இருக்கிற மாதிரி தமிழ்நாடு வந்து, நான் தமிழ்நாட்டை வந்து பூமியின் சொர்க்கம்னு சொல்லலை, ஆனா மத்ததோட கம்பேர் பண்ணும்போது நம்ம ரொம்ப முன்னேறி இருக்கோம் இந்த விஷயங்கள்ல எல்லாம்.
ம், ம்.
இங்கேயும் வேங்கை வயல் நடக்கத்தான் செய்யுது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா வேங்கை வயல் நடந்த உடனே அதை எதிர்த்து இத்தனை குரல் எழும்புதே, அது எதை காமிக்குது?
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
திமுக திமுகவை ஆதரிப்பவர்களும் வேங்கை வயலை ஆதரிக்கவில்லையே, அது எதை காமிக்குது?
ஆமா.
அதனால அந்த மாதிரியான ஒரு நிலைமை யூபியிலேயே வந்ததுன்னா அங்கேயும் பாப்புலேஷன் குறையும்.
ம்.
எல்லோரும் வந்து சமமான பாப்புலேஷன் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான தேவை இல்லாம போகும். அது அன்னைக்கு தான். இன்னைக்கு இந்த தேவை இருக்கு. உலகத்து பாப்புலேஷன் வந்து நைன் பில்லியன்ங்க, தொள்ளாயிரம் கோடி.
ம், ம்.
கால்குலேஷன் என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னொரு ஐம்பது வருஷத்துல வந்து அது அறுநூறு கோடி ஆயிரும். அப்ப அறுநூறு கோடி ஆகிறதுக்கு முதல்ல நடக்க வேண்டியது என்னது?
ம், ம்.
இந்தியாவும் சைனாவும் பாப்புலேஷனை குறைக்கணும், குறையும். ஏன்னா நம்ம வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் பெர்சன்ட் இன்னைக்கு இருக்காங்க.
ம்.
கருத்தரிக்கும் வல்லமை உள்ள பெண்களில் ஆயிரம் பேர்ல தமிழ்நாட்டுல பதினாலு பேர் தான் ஒரு வருஷத்துல குழந்தை பெற்றுக்கிறாங்க.
ம்.
பீகார்ல ரெண்டு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அது முப்பதா இருந்துச்சு. நம்மளை போல ரெண்டு மடங்கு பாப்புலேஷன் அங்க ஒவ்வொரு வருஷமும் வந்துகிட்டே இருக்கு.
ம், ம்.
அவங்களும் அஞ்சுல இருந்து மூணுக்கு வந்திருக்காங்க. நம்ம வந்த அளவுக்கு அவங்க குறையல, குறையணும். அப்படி குறையிற வரைக்கும் நம்ம பாதிக்கப்படக்கூடாது. நிதிக்குழு வந்து நமக்கு எதிராக போய்கிட்டே இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா சட்டம் அப்படி இருக்கு.
ம், ம்.
முதல்ல பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு வந்து டெமோக்ரஸியுடைய ரெண்டு அடிப்படை விஷயங்களை தெளிவுபடுத்தணும்.
ம்.
மக்களுக்காகத்தான் சட்டம், சட்டங்களுக்காக மக்கள் இல்லை. அது அவங்களுக்கு தெரியணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அடுத்து ரெண்டாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியணும். Democracy is not about the rule of majority, it's about the protection of minority. ஜனநாயகம் என்பது பெரும்பான்மையானவருடைய ஆட்சியை பற்றியதல்ல, சிறுபான்மையினரின் நலத்தை பாதுகாப்பதுதான் ஜனநாயகம். இந்த ரெண்டும் அவங்களுக்கு தெரியணும். அந்த ரெண்டும் அவங்க தெரிஞ்சுட்டா அவங்க தெரிய மாட்டாங்க இந்த ஜென்மத்துல, அதுதான் கஷ்டம்.
ம். <laughs> இதுல இன்னொரு விஷயம் வந்து திராவிட கட்சிகள், அறிஞர் அண்ணா போன்றவர்கள், பெரியார் போன்றவர்கள் சொன்னது, இந்தியா மாதிரி நாட்டுல நீ மக்கள் தொகை அடிப்படையில் மாநில மாநிலங்களை மக்களவைக்கான இடம்ங்கிறது மக்கள் தொகை அடிப்படையில தான் எம்பி எலெக்ஷனை வச்சு நிறைய பேர் வர்றாங்க. இப்ப மாநிலங்களவைங்கிற கான்செப்ட்ல எல்லா தேசிய இனத்துக்கும் ஒரிசா, குஜராத்தி, கோவா, மணிப்பூர், காஷ்மீர், தமிழர்னு அந்த தேசிய இனத்தின் அடிப்படையில் அந்த மாநிலத்தின் அடிப்படையில் இடத்த கொடுங்க. அதுலயும் மக்கள் தொகை அடிப்படையில தான் அந்த மாநிலங்களவை எம்பி இடம் வருங்கிறப்ப இதில் உண்மையிலேயே இந்தி பேசாத மாநிலங்கள், எண்ணிக்கையில் குறைவா இருக்கக்கூடிய மாநிலங்கள் இதெல்லாம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற அந்த விஷயத்த மாநிலங்களவை வரையறையின் போதே அண்ணா முன் வச்சாருங்குவாங்க. இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, தொடர்ச்சியா நம்ம வந்து அந்த எண்ணிக்கையிலையும் பாதிக்கப்படுறோம்ல. இப்ப ஓ, நம்ம மக்கள் ஒரு மாநிலத்துக்கு இவ்வளவு அப்படின்னு இருக்கும் போது தானே சரியா இருக்கும். மக்கள் தொகை அடிப்படையிலும் கொடுக்கும் போதும் எப்படியா இருந்தாலும் இது ஒரு இந்தி மெஜாரிட்டி பார்லிமெண்ட்டுங்கிற கான்செப்ட் தானே மீண்டும் மீண்டும் வரப்போகுது.
ஆமா,
ம்.
அப்படித்தான் இன்னைக்கு உள்ள நிலைமை.
அந்த மாற்றம் இப்ப மணிப்பூர் விஷயத்த நீங்க முதலமைச்சர் சொல்லியிருக்காருல்ல, இப்ப மணிப்பூரை வந்து இந்த புரூட்டல் மெஜாரிட்டி இருக்கக்கூடிய modi அரசு கண்டுக்காம விட்டதுக்கு மணிப்பூருடைய எண்ணிக்கையும் ஒரு காரணமா இருக்கலாம்ல. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு எம்பியா அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை கூட ஒரு காரணமா இருக்கலாம்ல. மணிப்பூருங்கிறது அந்த மக்களுக்கு அந்த பிரதிநிதித்துவம் கிடைப்பது இல்லையே அந்த மக்களுக்கு.
உண்மைதான். அதுக்குள்ளேயும் வந்து மெய்த்தி கம்யூனிட்டி வந்து என்ன வேணாலும் அவங்கள அடிக்கட்டும், குறுக்கே அடிக்கட்டும், நம்ம மெய்த்தியை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா பிற நிரந்தரமா மணிப்பூரை நாம் ஆளுவோம் அப்படிங்கிற கேவலமான எண்ணம் அதுவும் இருக்கு.
அப்ப அடிப்படையில் இது போன்ற மாற்றங்களும் நமக்கு தேவையா இருக்கு. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் மாற்றப்படணும்னு பாஜக காரங்களும் சொன்னாங்க வாஜ்பாய் காலத்துல, இப்பயும் சொல்றாங்க. இடதுசாரிகளும் இது முழுக்க முழுக்க மல்டிநேஷனல் கம்பெனிகளுக்கு சார்பாகவும் ஒரு நிறைய தொழிலாளர்களுக்கு விரோதமாகவும் கான்ஸ்டியூஷன் இருக்கு, அதை மாத்தணுங்கிறாங்க. திராவிட கட்சிகள் முழுக்க முழுக்க மாநில சுயாட்சிக்கு எதிராகவும் மாநிலங்கள் வளர்ச்சியை அதிகரிக்கவும் அதை தகுந்தாப்புல நீங்க கான்ஸ்டியூஷனை மாத்தணும் அப்படிங்கிற மூன்று தரப்பினரும் இந்தியாவில் அந்த கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில மீண்டும் ஒரு அரசியலமைப்பு சட்ட மாற்றம்லாம் வரும்போது இதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டாதான் எல்லாருக்குமான ஜனநாயகமா இருக்கும். தமிழருக்கு மட்டும் இல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து ஒடுக்கப்பட்ட தேசிய இனங்களுக்கும் சரியானதா இருக்கும் அப்படிங்கிறதான் எல்லாரும் முன் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாப்போம், அவங்க இருக்கிறதுல இருந்தே இன்னும் மோசமாகக்கூடிய நிலையில இருக்கு. நம்ம அடுத்த கட்ட ஜனநாயகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். பாப்போம், உங்களை போன்றவர்கள் இதை டெக்னிக்கலாவும் பொலிட்டிக்கலாவும் சோசியல் உணர்வோடையும் தொடர்ச்சியா நீங்க பேசிட்டு வரீங்க. அது நிறைய அடுத்த கட்ட இளைஞர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருது. அந்த வகையில இந்த நேர்காணலும் வெறும் தமிழர் என்ற அடிப்படையில் மட்டும் இல்லாமல் எது நேர்மையோ எது நியாயமோ அதன் அடிப்படையில நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத பதிவு செய்றீங்க. ஹைதராபாத்லயும் நடக்க போகுது, பார்ப்போம். அங்க நீங்க சொன்ன என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, என்னென்ன சரவெடி பட்டாசுகள் வெடிக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவாதம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை முன்வைத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.